வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். அனைவருக்கும் எனது இனிமையான ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். யோகங்கள் வரிசையிலே இன்று இரண்டாவது கிரக சேர்க்கையை பற்றி பார்க்கலாம். முதல் சேர்க்கையாக குரு சனியை பற்றி போட்டிருந்தேன். அவர் நண்பர் கேட்டிருந்தார், சார் குரு சனி பிரம்மஹத்தின்னு சொல்லி ரொம்ப இதுவாக பேசியிருந்தீங்க, மறுபடியும் யோகம்னு போட்டிருக்கீங்க அப்படின்னாரு. நான் அப்போ தான் சொன்னேன், சார் அது ரெண்டுமே கண்டிப்பாக பலன் கொடுக்கும். 12 பாவங்களில் 2 பாவத்துக்கு யோகத்தையும் 2 பாவத்துக்கு அவயோகத்தையும் செய்யும் சார், செஞ்சுதான் தீரும்னு சொல்லியிருந்தேன், விளக்கம் கொடுத்துருந்தேன். மறுபடியும் இந்த வீடியோ போட்டு பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா எல்லாமே இங்கே லாஜிக்கலாக தான் நம்ம எடுத்து எடுத்து கொடுத்துட்ருக்குறோம். அதனால் மீண்டும் இன்னொரு கிரக சேர்க்கை பற்றி இன்னைக்கு பார்க்கலாம். இன்னைக்கு வந்து குருமங்கள யோகம் என்று சொல்லப்பட்ட குரு செவ்வாய் சேர்க்கையை பற்றி பார்க்கலாம். எப்பவுமே இந்த யோகம் தர்ம கர்மாதிங்கிறது 9 10 அதிபதிகள்னு சொல்லியிருந்தோம். 9 10ங்கிறது எல்லாருக்கும் தெரியும். தர்மத்தையும் கர்மத்தையும் இணைக்கக்கூடியதாக இருக்கிறது. ஒருவருடைய செயல் வந்து நற்செயல்களாக மாறும்போது 9 10 ஒன்று சேரும். 8 10 ஒன்று சேர்ந்தா என்ன ஆகும்? பாவச் செயல்களாக மாறும். அவ்வளோதான் விஷயம். ஸோ இங்கே அடுத்தடுத்த வீட்டு அதிபதிகளாக இவர்கள் வர வேண்டும். அப்போது குருவும் செவ்வாயும் அடுத்தடுத்த வீட்டில் வருவாங்க. பார்த்தீங்கன்னா மீன ராசியும் மேஷ ராசியும் அடுத்தடுத்து வரும். கீழே விருச்சிக ராசியும் தனுசு ராசியும் அடுத்தடுத்த வீடாக வரும். அதே போல தான் குரு சனி வீடும் அடுத்தடுத்த வீடாக வரும். அதனால் இவர்கள் இந்த கிரகங்கள் தர்மகர்மாதி யோகம் தருவதிலே முன்னிலை வகிக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இப்போ மேஷ ராசிக்கு பார்த்து ஏற்கனவே பார்த்துருந்தோம். மிதுன ராசிக்கு குரு, ரெண்டு ராசிக்குமே யோகம்னு சொல்லி பார்த்துருந்தோம். இப்போ இந்த குரு செவ்வாய் சேர்க்கை எதுக்கு யோகம்னு பார்த்தீங்கன்னா மீன ராசி எடுத்துக்கோங்க. மீன ராசியிலிருந்து 9வது ராசி விருச்சிகமாக வரும், அது செவ்வாயினுடைய வீடு. 10வது ராசி குருவனுடைய வீடு, தனுசு வீடு. ஆக இந்த 9 10 என்பது குரு செவ்வாய் இணைவாக வேலை செய்யும். மீனராசிக்கு இது தர்மகர்மாதி யோகம். அப்படியே பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா மறுபடியும் கடகராசிக்கு வரும்போது மறுபடியும் இங்கே குரு செவ்வாய் வந்துடும். கடகராசிக்கு 9 கூடிய மீனராசி, 10 கூடிய மேஷம். அப்போ 9 10 குரு செவ்வாய் இணைவு வந்து விடுகிறது. ஆக காலபுருஷ 12வது வீட்டிற்கும் 4வது வீட்டிற்கும் இவர்கள் குரு செவ்வாய் சேர்க்கை என்பது ஒரு யோகத்தை செய்வதாக அமைகிறது என்பதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
நான்காம் பாவம் சுகஸ்தானம், சொத்து பத்தா இல்லையா? அப்போ குரு சனிக்கு அப்படியே ஆப்போசிட்டாக வேலை செய்யும். நான்காம் பாவத்திற்கு அவர்கள் அவயோகத்தையும் இந்த குரு செவ்வாய் என்பது யோகத்தையும் செய்யக்கூடியதாக அமைகிறது. அப்போ நான்காம் பாவம் சொத்து பத்து சேர்க்கை, தாயாருடைய ஒரு ஆதரவு, தாயாருக்கு ஒரு நல்ல நிலை, இப்படியெல்லாம் அது கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது சொத்து பத்து சம்பந்தப்பட்ட யோகத்தை. அதே போல் நான்காம் பாவம் கல்வி என்று சொல்லப்பட்டிருக்கிறது, மனசு சுகஸ்தானம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, அசையும் அசையாத சொத்துக்களை சொல்கிறது. இது எல்லாமே அங்கே வந்து என்னவா வேலை செய்யுங்க, ஜாதகருக்கு யோகமாக மாறி வேலை செய்யும். நல்ல விஷயம் தானே. சாதாரணமான ஒரு படிப்பை படித்தவர், டெக்னிக்கல் டிப்ளமோ படித்தவர், ஒரு மிகப்பெரிய கம்பெனியிலே ஜெனரல் மேனேஜராக பணிபுரிகிறார். அவருடைய அனுபவம், அவருடைய அந்த ஆளுமை திறன், இந்த குரு செவ்வாய் இருக்கிறவங்க ஆளுமை திறன் கொண்டவர்களாக இருப்பார்கள். ஏன்னா காலபுருஷனுக்கு இவங்க 1 1 9 அதிபதிகளாக வந்துடுறாங்க. இப்போ பாக்கியஸ்தானம் இவர்களுக்கு வலுவடைந்து விடுகிறது என்று அர்த்தம். அதனால என்ன ஆயிடுதுங்க, தாயார் வகையிலே மட்டுமல்லாமல் பொதுவாகவே இவர்களுக்கு பாக்கியம் வலுப்பெற்று இருக்கிறது. அதனால சாதாரண படிப்பை படித்தவர்கள் கூட மிகப்பெரிய உயர்ந்த ஒரு அந்தஸ்தான, ஒரு கௌரவமான, நாலாம் பாவங்கிறது நாற்காலிங்க, பதவி தருதா இல்லையா? ஸோ இப்படி எல்லாமே பார்க்கணுங்க, ஒன்று ஒன்றா கனெக்ட் பண்ணி பார்க்க வேண்டியதாக இருக்கு. அதனால அற்புதமான யோகத்தை இந்த நான்காம் பாவத்திற்கு, நான்காம் பாவத்தின் மூலியமாக ஜாதகருக்கு தரக்கூடிய யோகத்திலே முதன்மையான யோகம் என்று சொல்லப்பட்டது இந்த குரு செவ்வாய் குருமங்கள யோகம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். 12ஆம் பாவம் அயனசயன போகம், நல்ல நித்திரை சுகம் நல்லா இருக்கும், சிற்றின்ப யோகம் நல்லா அற்புதமாக வேலை செய்யும். 12ஆம் பாவம் என்ன, வெளிநாட்டு தொடர்புகள், வெளிநாடுகளுக்கு போய் அங்கேயே வந்து கை நிறைய சம்பாதிக்கக்கூடிய யோகங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கும். நான்காம் பாவத்திற்கு பாக்கியஸ்தானம் தான் 12ஆம் பாவம், அதை மறந்துடாதீங்க. நான்காம் பாவ திரிகோணத்துல என்ன வருது, 4 8 12 தான் வருது. அப்போ 4க்கு 9ஆம் பாவம் எதுங்க? நான்காம் பாவத்தினுடைய பாக்கியஸ்தானம் தான் 12ஆம் பாவம். அப்போ நான்காம் பாவத்திற்கும் 12ஆம் பாவத்திற்கும் ஒரு சேர யோகத்தை செய்கிறது. அப்போ நான்காம் அதிபதி பொதுவாக 12 தொடர்பு பட்டாலே சொத்து பத்துக்களாலே அவர்கள் நல்ல சிறப்புகள் ஏற்படுவதை பார்க்க முடியும். ஆக இந்த நான்காம் பாவத்திற்கும் 12ஆம் பாவத்திற்கும் ஒரு சேர யோகத்தை தரக்கூடியதுதான் இந்த குருமங்கள யோகம். 12ஆம் பாவத்தினுடைய சிறப்புகள், காரகங்கள் மிகச்சிறப்பாக இருக்கும். தந்தை வழி பாட்டி 9க்கு 4, தாய் வழி தாத்தா 4க்கு 9, இப்படி மாறி மாறி பார்த்தீங்கன்னா இந்த தாத்தா பாட்டி வர்க்கம் நல்ல ஒரு ஆகா ஓகோன்னு இருந்திருப்பாங்க. அவங்க காலத்தில் அவங்க மிகப்பெரிய வசதி வாய்ப்புகளோடு, ஒரு ஆளுமையோடு, ஒரு அதிகாரத்தோடு அந்த சுற்று வட்டாரத்திலே அவர்கள் பெயரை சொன்னால் தெரியாதுன்ற மாதிரி யாரும் இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்க என்னவா இருந்திருப்பாங்க, யோகமான வாழ்க்கையை வாழ்ந்திருப்பார்கள். 12ஆம் பாவங்கிறது சும்மா இல்லைங்க. நிறைய முக்கியமான காரகத்துவங்கள் இங்கே 12ஆம் பாவத்திலே ஒளிந்து கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் பாவத் பாவத்தில் பார்த்தா 12ஆம் பாவத்துக்கு இன்னும் சிறப்புகள் நாம் நிறைய சொல்லலாம். சப்ஜெக்டை விட்டு வெளியே போயிடும். அதனால இந்த குருமங்கள யோகம் என்பது ஒரு ஜாதகத்திலே இருக்க வேண்டிய மிகச்சிறந்த யோகங்களிலே இதுவும் ஒன்று என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த ரெண்டு பாவத்துக்கு இது யோகம்.
அதாவது 4ஆம் பாவத்துக்கும் 12ஆம் பாவத்துக்கும் இது யோகம் செய்யும். இன்னொரு இடத்துல இது அவயோகமாகவும் வரும். அது ஒரு சின்ன குறிப்பு மட்டும் சொல்லிடுறேன். 1ஆம் பாவம் 2ஆம் பாவத்துக்கு இது அவயோகம். 1ஆம் பாவம் என்பது உங்களுக்கு காலபுருஷ லக்னம் மேஷத்தை வைத்துக் கொண்டு பார்க்கும்போது 8, 12 அதிபதிகளாக இவர்கள் வந்து விடுவார்கள். 8 குடைய செவ்வாயும் 12 குடை குருவுமாக வருவார்கள். அதே போல ரிஷபராசிக்கும் இவர்கள் 8 குடை குருவாகவும் 12 குடை செவ்வாயாகவும் வந்து விடுவார்கள். 6, 8, 12 இவங்க வந்து மேஷத்திற்கும் ரிஷபத்திற்கும் 6, 8, 12 அதிபதிகளை இவர்கள் இருவரும் வந்து விடுவார்கள். அதனால இந்த 1, 2 பாவங்கள் பாதிப்பையும் 4, 12 பாவங்கள் மிகச்சிறந்த யோகத்தையும் சந்திக்கும் என்பதிலே இந்த குருமங்கள யோகம் என்பது சிறப்பாக வேலை செய்யும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால 2 பாவத்தை கெடுத்தா 2 பாவத்தை என்ன பண்ணிடுதுங்க, தூக்கிடுது. இதுதான் ஒவ்வொரு யோகத்தினுடைய சிறப்பாக அமைந்து விடுகிறது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அதாவது இந்த லக்னத்துக்கு உதாரணத்துக்கு நீங்க 12 லக்னத்துல எது வேணா பிறந்திருக்கலாம். நான் சொல்லும் போது எல்லாமே காலபுருஷ அடிப்படையில் தான் சொல்ல முடியும். ஏன்னா 12 லக்னத்தையும் நான் சொல்லிட்டு இருக்க முடியாது இல்லையா? உதாரணத்துக்கு இன்னைக்கு ஒரு லக்னம் துலா லக்னம் என்று எடுத்துக்கொள்வோம். துலாத்துக்கு இந்த மீனம் என்னவா வருகிறது, 6ஆம் பாவமாக வந்துவிடும். அப்போ 6ஆம் பாவத்தை சார்ந்த சிறப்புகள் இங்கே வேலை செய்யும். நல்ல அற்புதமான யோகத்தை 6ஆம் பாவங்கிறது ஒரு வேலைக்கு செல்லக்கூடிய இடத்துல இவர்கள் அதிகார வேலையிலே, அரசு சம்பந்தப்பட்ட வேலைகளிலே மிகச்சிறந்த பதவிகளை இவர்கள் என்ன பண்றாங்க, வகிக்கிறார்கள். மத்தியம வயதுல சாதாரண வேலைக்கு போனா கூட போக போக என்ன ஆகுறாங்க, மிக உயர்ந்த பதவியிலே தான் இவங்க ரிட்டையர்மெண்ட்டே ஆகுறாங்க. மிகச்சிறந்த கௌரவத்தையும் அந்தஸ்தையும் வாங்கிட்டு தான் வெளியே வராங்க. நிறைய நாம் இதை பார்த்திருக்கிறோம். அதே போல 10ஆம் பாவம் என்று சொல்லப்பட்ட கடக பாவத்திற்கும் துலாத்துக்கு 10ஆம் பாவமும் அங்கே சிறப்பு. அப்போ செய்தொழில் என்பதும் சிறப்படைகிறது. அப்போ இப்படிதான் நீங்க இந்த குரு செவ்வாய் சேர்க்கையை எடுக்கணும். அப்போ துலா லக்னக்காரங்க வந்தாங்க, குரு செவ்வாய் சேர்க்கை 12 பாவத்துல ஏதோ ஒரு இடத்துல இருக்குன்னு வச்சுக்குவோம். அது வந்து மறையாம லக்னத்துக்கு மறையாம இருக்கும்போது கண்டிப்பாக இந்த 2 பாவத்திற்கும் அது யோகத்தை செய்ய கடமைப்பட்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ செய்தொழிலும் ஆகட்டும், அங்கே உத்தியோக சிறப்பாகட்டும், இரண்டுமே ஒரு மிக மேன்மையான நிலைமைக்குத்தான் ஜாதகரை கொண்டு போகும் என்பதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஆனால் 7ஆம் பாவம் 8ஆம் பாவம் அடிவாங்கும். ஜாதகருக்கு அடிக்கடி அவமானங்கள், உடல்நிலை கோளாறுகள் 8ஆம் பாவத்துல வந்துடும். 7ஆம் பாவத்துல கூட்டுனால பிரச்சனை, இவன் கூட்டு சேரக்கூடாது, மனைவினால பிரச்சனை, குடும்பத்துல இந்த மாதிரிலாம் இருக்கும். அதையும் இந்த குரு செவ்வாய் தான் செய்யுது. ஸோ அதனால நாம வந்து பலன்களை சொல்லும் போது மிகவும் ஜாக்கிரதையாக எச்சரிக்கையாக பலன்களை சொல்ல வேண்டும். ஸோ இந்த மாதிரி உங்கள் லக்னம் எதுவோ அதற்கு வந்து இந்த மீனபாவம் கடகபாவத்தை அதனுடைய காரகத்துவத்தை இணைத்து அதற்கு மிகச்சிறந்த யோகத்தை உங்களால் தைரியமாக எடுத்து இங்கே சொல்ல முடியும். அதில் வந்து இந்த குரு செவ்வாய் என்பது குருமங்கள யோகம் மிகச்சிறப்பாக வேலை செய்கிறது. இருக்கிற யோகங்களிலே இது வந்து ஒரு அற்புதமான யோகம் என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. சொத்து பத்துகளாகட்டும், 12ஆம் பாவம் என்று சொல்லப்பட்ட அயனசயன போகம் சுகஸ்தானமாகட்டும் மிகச்சிறப்பாக இதிலே சப்போர்ட் பண்ணி கொடுக்குது. அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவிலே சந்திக்கலாம். சர்வே ஜனா சுகினோ பவந்து. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.